Hello friends, Chinna Marumagal Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம அப்பத்தா இருந்துட்டு தமிழுக்கு பிறந்த நாளுன்றதுக்காக வாழ்த்துக்கள் சொல்ல வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே தமிழ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு தமிழ் இருந்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்பத்தா நீங்கள் வாழ்த்துக்கள் சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்பத்தா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் விழுறாங்க. விழுந்த உடனே அப்பத்தா இருந்துட்டு நீ 100 ஆயுசுக்கு நல்லா இருப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரு தமிழ், நீ எங்கேயுமே இன்னைக்கு போகக்கூடாது, இந்த பிறந்த நாளை பெருசா நம்ம கொண்டாடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, நான் இங்க இருந்தேன்னா கண்டிப்பா என்னோட மனசு சந்தோஷமா இருக்காது. காலேஜுக்கு போகணுன்னா கூட அங்க 4-5 பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கூட நான் கொஞ்சம் ஜாலியா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், உன்னோட பிறந்த நாளை நான் தான் கொண்டாடுவேன், நீ எதுவுமே பேசக்கூடாது, இன்னைக்கு காலேஜுக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம தமிழோட தங்கச்சி இருந்துட்டு ஆமாங்க அப்பத்தா, நானும் அக்கா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் இன்னைக்கு காலேஜுக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அக்கா இருந்துட்டு ஹோட்டலுக்கு வேலைக்கும் போறாங்களாம், காலேஜுக்கும் போறாங்களாம், அவங்கள கொஞ்சம் இன்னைக்கு இங்கே இருக்க சொல்லுங்க அப்பத்தா, ப்ளீஸ் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட சொல்லவும், இங்க பாருடி நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்க அக்கா வந்து எங்கேயும் போக மாட்டா, இங்கதான் இருப்பா, இங்க பாருடி அப்பத்தா பேச்ச மீறின அப்பத்தா இனிமே உங்க கூட பேசவே மாட்டேன் அப்படி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழோட தங்கச்சி இருந்துட்டு இங்க பாருங்கக்கா, அப்பத்தா சொன்னா நீ கேப்பல்ல, கண்டிப்பா நீ இன்னைக்கு நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், நான் போயிட்டு அப்பாவும் அம்மாவையும் இங்க கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு அப்பத்தா சொன்னதுனால வேற வழியே தெரியாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் இருந்துட்டு போயிட்டு ராசாங்கத்துக்கிட்ட இங்க பாரு ராசாங்கம், தமிழுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உயிரெல்லாம் காப்பாத்தினா, இதை கண்டிப்பா நம்ம அவளுக்கு ஏதாச்சும் இந்த பிறந்த நாளை பெருசா கொண்டாடி அவளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ராசாங்கம் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. இங்க பாரு ராசாங்கம், தமிழ் தப்பு பண்ணிருக்கலாம், நான் இல்லைன்னெல்லாம் சொல்ல, ஆனா இப்போ புள்ளத்தாச்சியா இருக்கா, அவ வயித்துல 2 குழந்தை வளருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராசாங்கம் இருந்துட்டு என்ன 2 குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இல்ல ராசாங்கம், நான் தெரியாம சொல்லிட்டேன், புள்ளத்தாச்சி புள்ள, அவ மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனாலதான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு அப்பத்தா, அது சரியா வருமா, இது சேதுக்கும் இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, நீ வந்து சந்தோஷமா இருந்து இந்த விஷயத்த சந்தோஷமா அதாவது சரின்னு சொன்னா நான் ரொம்ப சந்தோஷமா போயிட்டு சேதுக்கிட்ட பேசுவேன், ஆனா நீயே எதுவும் பேச மாட்டேங்கிறனா அவன் எப்படி ஒத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு இந்த பிறந்த நாள் கொண்டாடுறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்பத்தா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ரொம்ப சந்தோஷம் ராஜாங்கம், இந்த வார்த்தையை சொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மோகனா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா இருந்துட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மோகனா வந்துட்டு வராங்க. வந்த உடனே சொல்லுங்க சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருடி மோகனா, தமிழுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவளுக்கு பிடிச்சதை எல்லாத்தையும் சமைச்சு வையடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியா, அப்படிங்களா அத்தை, எனக்கு தெரியவே தெரியாது, தமிழ் எங்க இருக்கா, அவளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் நானு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நீ போய் சாப்பாடை ரெடி பண்ணு, மீதி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியாது தமிழுக்கு பிறந்த நாள் கொண்டாட போறது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வீடு, அதாவது ராசாங்கத்துக்கிட்ட போயிட்டு சொல்றாங்க, இங்க பாரு ராசாங்கம், நான் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக கேக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நீ எதுவும் சொல்லக்கூடாது, நான் போயிட்டு சேதுக்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சேது நம்ம அப்பதான் இருந்துட்டு சேதுக்கிட்ட போறாங்க. சேதுக்கிட்ட போயிட்டு, இங்க பாரியா சேது, தமிழுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், உனக்கு தெரியுமாயா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதனால என்ன அப்பத்தா, இப்போ பிறந்த நாள் தானே, அதுக்கு என்ன இப்போ, இங்க பாரியா தமிழ் மனசு ஏங்காதாயா, நீ அவளுக்கு போயிட்டு வாழ்த்துக்கள் சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு அப்பத்தா, நான் யார்கிட்டயும் பேசுற ஐடியாலெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரியா சேது, தமிழ் தப்பு பண்ணியிருக்கலாம், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆனா அவளோட சுச்சுவேஷன்ல நீயா இருந்தாலையும் அப்படிதான் பண்ணியிருப்ப. இப்போ நீ உனக்கு வந்தா ஒரு நியாயம், அவளுக்கு வந்தா ஒரு நியாயமாப்பா, அவ நல்ல பொண்ணுப்பா, அவளை மன்னிச்சு நீ ஏத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரப்பத்தா, இன்னும் ஒரே ஒரு மாசம் தான், 2 மாசம், 5 மாசம் முடிஞ்சாச்சு, இன்னும் ஒரே ஒரு மாசம் தான் அவ கூட இருக்கிறது. நான் அதுக்கப்புறம் அவ கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரியா, வாழ மாட்டேன்னு சொல்றது கொஞ்ச நேரம், அது செத்த நேரம், அதுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா நீ தான்ப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், அந்த கஷ்டத்தை நீ எடுத்துக்காதுக்கப்பா, நீ எதுவும் நினைச்சுக்காம வந்து வேலையை பாருப்பா, ப்ளீஸ்ப்பா, நான் சொல்றதை கேளு, தமிழுக்கு போயிட்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உன் கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருப்பா, இங்க பாரு அப்பத்தா, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் என்கிட்ட சொல்லவே சொல்லாத அப்பத்தா, எனக்கு தமிழ் கூட வாழ்றதுல விருப்பமே கிடையாது, அவளை பார்த்தா எனக்கு எரிச்சலா தான் வருது, அவ பண்ண துரோகம் மட்டும்தான் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது, அப்படி இருக்கிறப்போ நான் என்னால எப்படி அவ கூட வாழ முடியும்? இங்க பாருங்க அப்பத்தா, இந்த விஷயத்துல என்ன கம்பல் பண்ணவே பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்பத்தா, இங்க இருந்து போங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க பாரியா சேதோ, இன்னைக்கு சாயங்காலம் தமிழுக்கு இருந்துட்டு கேக் வெட்டுறதுக்காக ரெடி பண்ணிருக்கையா, அதுக்காச்சும் வந்து நிக்கவே ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு என்ன பாட்டி, அதுக்கு என்ன அப்பத்தா, உனக்காக நான் வந்து மட்டும் நிக்கிறேன், வேற எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது நம்ம அப்பத்தா இருந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தமிழை இருந்துட்டு கூட்டிட்டு வர போறாங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு நம்ம அப்பத்தா இருந்துட்டு மலரை கூட்டிட்டு போறாங்க. மலரை கூட்டிட்டு போய் தமிழ் கிட்ட, தமிழ் ரெடி ஆயிட்டியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு அப்பத்தா ரெடி ஆயிட்டோம் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம மலர் இருந்துட்டு தமிழ் ரொம்ப அழகா இருக்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு சரிங்க அப்பத்தா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனேயே நம்ம அப்பத்தா இருந்துட்டு தமிழை வந்து அதாவது கொஞ்சம் முத்தம் குத்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரியும் சாவித்திரியும் ரெண்டு பேரையும் வெளியே வராங்க. வெளியே வந்த உடனேயே என்ன எதுக்காக டெக்கரேட் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு சாவித்திரியை பார்த்து, இங்க பாரு சாவித்திரி, இது எதுக்காகன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதாவது சாவித்திரி இருந்துட்டு தாமரைக்கிட்ட, ஏ தாமரை உனக்கு ஏதாச்சும் தெரியுமாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது தாமரை சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு இங்க பாருமா, இதெல்லாம் தமிழோட பிறந்த நாளுக்கு இது ரெடி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியே கூட இருக்கலாம், அவளுக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்றாங்க. சாவித்திரி இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட, இங்க பாருங்க நீ, இது தமிழோட பிறந்த நாளுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன சொல்ற, தமிழோட பிறந்த நாளுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா, இது நடக்கவே கூடாது, இது வரட்டும், எல்லாருமே வரட்டும், அப்ப இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு வந்து நிக்கிறாரு. இங்க பாரியா போஸு, இங்க பாரு என்னென்ன வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு பாரு, அந்த தமிழுக்கு பிறந்த நாள் இந்த வீட்டுல கொண்டாடுறாங்களாம், இது என்ன கதையா இருக்குது, இது நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா, நம்ம மேகனா, அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கம் எல்லாருமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு அப்பத்தாவும் நம்ம மலரும் இருந்துட்டு தமிழை கூட்டிக்கிட்டு வராங்க. வந்த உடனேயே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கர கோவத்தோட பாக்குறாங்க. அங்க இருக்கிற எல்லாருமேனா அதாவது சாவித்திரியும் நம்ம ஈஸ்வரியும் ரொம்பவே கோவமா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே நம்ம ராசாங்க இருந்துட்டோம் அப்போ பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தமிழ் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே பயங்கர சந்தோஷம் நம்ம தமிழுக்கு. மாமா ரொம்ப ரொம்ப நன்றி மாமா, நீங்க எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஏன்னா ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. இங்க பாருமா, இந்த டைம்ல நீ கீழெல்லாம் குமியக்கூடாது, நீ நில்லு, என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த வார்த்தையை கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்கண்ணே, நீங்க பண்றது கொஞ்சம் கூட, இங்க பாருங்க மாமா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இவளால தான் நம்ம உசுரே ஊசலாடிட்டு இருந்துச்சு, இப்போ இவளுக்கு இப்போ பிறந்த நாள் வேற கேடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கேக்கை தூக்கி கீழே போட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது அப்பத்தா இருந்துட்டு, ஏ ஈஸ்வரி, ஏ ஈஸ்வரி, என்னடி உனக்கு புத்தி இது கெட்டு போச்சாடி, எதுக்காகடி கேக்கை தூக்கி கீழே போட்ட அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருங்கத்த, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் பண்ணுறது என்னடி சரியில்லை, என்னோட பேத்திக்கு நான் பிறந்த நாள் கொண்டாடுறேன், அதில் என்னடி இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு அப்பத்தா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, இங்கே பாரத்த, இங்கே பாருங்கத்த, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, அவளால் தான் இந்த நம்ம எல்லாரோட உசுரும் ஊசலாடிட்டு இருந்துச்சு. ஏதோ என்னோட பையன் போயிட்டு மருந்தை கொண்டு வந்ததுனால இப்போ மாமா உயிரோட நிற்கிறாரு. அப்படி என்னோட பையன் மருந்தை எடுத்துட்டு வந்து கொடுக்கலன்னா மாமா இங்கே உயிரோட நின்றுட்டு இருப்பாரா, இவளால தான் எல்லாமே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழுக்கு ரொம்பவே கோவம் வந்து, இங்க பாருங்க, எனக்கு பிறந்த நாள் கொண்டாட சொல்லி நான் யாருக்கிட்டையும் கேட்க கிடையாது, நீங்களே ரெடி பண்ணிட்டு இப்ப என்னை அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை பாட்டி கேட்கவும், சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருடி, உனக்கு யார் ரெடி பண்ணுது, உனக்கு புத்தின்றதே இல்லையா, இவங்க தான் ரெடி பண்றதுன்னு சொல்றாங்கன்னா நீயும் பல்ல இழிச்சுக்கிட்டு வந்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, வார்த்தையை மரியாதையா பேசுங்க, நீங்க தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்க இருந்துட்டு, இங்க பாருங்க, யாரும் சண்டை போடாதீங்க, இங்க பாரு சாவித்திரி, நீ பண்ணது ரொம்ப தப்பு, எதுக்காக கேட்க கீழே தூக்கி போட்ட, தமிழ்கிட்ட சாரி கேளு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நான் பண்ணது தப்பே கிடையாது, இப்படியேப்பட்டவளுக்கெல்லாம் பிறந்த நாள் வேற கேடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு சாவித்திரி, நீ பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்படியெல்லாம் பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாவித்திரியோட அதாவது சாவித்திரி இருந்துட்டு அரசாங்கத்துக்கிட்டே, இங்கே பாருங்கண்ணே, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, ஈஸ்வரி அக்கா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, ஈஸ்வரி மதனி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, அவங்க சொல்கிறது கரெக்டு தானே, இவளால் தானே எல்லாரும் உசுரும் ஊசலாடிட்டு இருந்துச்சு, இப்போது நீங்கள் எல்லாத்தையும் பண்ணுங்க, இவ தான் எல்லாத்தையுமே சரி பண்ண மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைண்ணே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, எது சரி எது தப்புன்னு சொல்லிட்டு என்கிட்ட யாரும் சொல்லாதீங்க, எது சரி எது தப்புன்னு சொல்லிட்டு எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம தமிழோட தங்கச்சி இருந்துட்டு சேதுக்கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க மாமா, அக்காவுக்கு போயிட்டு நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க மாமா, அக்கா ரொம்ப பாவம், உள்ள பாருங்க எல்லாருமே நான் எங்கள் அக்காவை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க, நீங்கள் ஒரு வார்த்தை போய் கேட்டிங்கன்னா அக்காவுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், இப்போது மாசமாக வேற இருக்காங்க, அவங்க கிட்ட இப்படியெல்லாம் பேசுனா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அப்படி அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா வயிற்றுல இருக்க குழந்தையும் ரொம்ப கஷ்டப்படும், இதெல்லாம் வேண்டாம் மாமா, ப்ளீஸ் மாமா, போயிட்டு தமிழ் அக்காக்காக ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசுங்க, அதே மாதிரி ஒரே ஒரு வார்த்தை விஷ் மட்டும் பண்ணிடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சேது இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. தமிழ் எவ்வளோ நமக்கு பண்ணியிருக்கா, நமக்காக எவ்வளோ பொறுத்து போயிருக்கா, இவளுக்காக இவ்வளோ இது கூட நம்ம செய்யக்கூடாதா, இவ செஞ்சதெல்லாம் தப்பு தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அவளோட சூழ்நிலையும் அப்படி இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள அவருக்கு ஓடிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, ஏதோ மனசு மாறி போய் உள்ள போறாரு. அதாவது ஃபுல்லா மனசு மாறல, அவளுக்கு விஷ் மட்டும்தான் பண்ண போறோம் அப்படின்றதுக்காக உள்ள போறாரு. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்க இருந்துட்டு ரொம்ப கோவமா, இங்க பாருங்க, இனிமே இங்க தமிழ் இங்கே தான் இருக்க போறா, அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கண்ணே, நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசவும் நம்ம சேதுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஆளுக்கு ஆளுக்கு ஒண்ணு பேசிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இனிமே இவ வீட்டுல இருந்தா கண்டிப்பா நாங்க இந்த வீட்டுல இருக்க மாட்டோம், நாங்க இந்த வீட்டை விட்டு போயிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியா, இந்த வீட்டை விட்டு நீங்க கிளம்புங்க, இந்த வீட்டுல நீங்க இருக்கணும்னு அவசியமே கிடையாது, நீங்களும் எத்தனையோ தப்பு பண்ணியிருக்கீங்க, நான் இப்போ உன்னை வீட்டுல சேர்த்தலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு கேட்ட கேள்வியில எல்லாருமே அமைதியா நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க பார்ப்ப தமிழ், இனிமே நீ எங்கேயுமே போகக்கூடாது, இந்த வீட்டுல தான் இருக்கணும், ஏயா சேது இங்க வாயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சேது இருந்துட்டு என்ன நடக்குதுன்னே புரியாம போறாரு. போயிட்டு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு இங்க பாரியா சேது, தமிழ் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, அவளோட சூழ்நிலை அப்படி ஆயிடு போச்சு, அவங்க அம்மா அதுவும் தமிழ் வந்து பொய் சொல்லலை, அவங்க அம்மா தானே பொய் சொன்னாங்க, எப்படி உன்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்றதுன்னு தெரியாம அதை அப்படி எப்படியோ ஒன்று மறைச்சிட்டா, அதை விட்டு தள்ளுப்பா, நீ இனிமே தமிழ் கூட வாழ தொடங்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த வார்த்தையை கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஆனா வெளியே காட்டிக்க மாட்டாங்க. நம்ம சேது இருந்துட்டு என்னப்பா சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருப்பா சேது, நடந்தது நடந்து போச்சு, இனிமே நம்ம எதையும் மாத்த முடியாது, நம்ம மறக்கிறதும் மன்னிக்கிறதும் அதாவது மறந்து மன்னிச்சு நீ தமிழை ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் அதாவது சேது பேச வரவும் நம்ம தமிழ் இருந்துட்டு அதாவது தமிழ் இருந்துட்டு மாமா என்ன மாமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், நான் எடுத்திருக்க முடிவு வந்து சரியானதுன்னு தான் இப்போ நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்லை மாமா, அவங்க தான் இப்போ டிவோர்ஸ் வாங்க போறாங்கல்ல, அவங்கள எதுக்காக நீங்க சேர்ந்து வாழ சொல்றீங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து வாழவே கூடாது மாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ராசாங்கத்துக்கு கோவம் வந்துருது. இங்க பாரு தாமரை, நீ என்கிட்ட பேசவே பேசாத, நீ என்னென்ன பண்ணிருக்க என்னென்ன வேலை பார்த்துருக்கன்னு எனக்கு தெரியும், உன்னோட அவ எதுவும் பண்ணது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு தாமரை இருந்துட்டு அமைதியா நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாருங்கடி, நீங்க ஆளுக்கு ஒன்றும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருந்தா ராசாங்க மனசு மாறிடும்னு நினைச்சிங்களாடி? கண்டிப்பா ராசாங்க மனசு மாறாதுடி. ராசாங்கம் ஒன்று நினைச்சிட்டா கண்டிப்பா அதை சாதிச்சே தீருவாண்டி. எதுக்காகடி இப்போ அவன் மனசை மாத்தணும்னு நினைக்கிறீங்க? இப்போ தமிழ் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம அப்பத்தா இருந்துட்டு எல்லாரையும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க சொல்றது கொஞ்சமாவது நியாயமா இருக்குதா? அவளால தான் நம்ம உசிரியே போற நிலைமைக்கு ஆளாக்கிட்டாவ. இப்போ அவளுக்கே சப்போர்ட் பண்ணி இப்போ அவளை சேது கூட வாழ சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயமாப்படுது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி ஒரு பக்கம், ஆமாத்த, இது அதாவது சாவித்திரி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவ சொல்றது உண்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ இங்க பாருடி, ரெண்டு பேருக்கும் புத்தி இது கெட்டு போச்சா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்காருங்க, இந்த விஷயத்துல எனக்கு உடன்பாடே கிடையாது அப்படின்ற மாதிரி சாவித்திரி சொல்லவும் இதை கேட்டு ராசாங்கம் இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்க உடன்பாடெல்லாம் யாரும் இங்க கேட்க கிடையாது, இங்க பாரு சேதோ, இங்க வா தமிழ், இங்க வா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கம் இருந்துட்டு தமிழ் கையையும் சேது கையையும் பிடிச்சி, நீங்க ரெண்டு பேருமே வாழ தொடங்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது இருந்துட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. நம்ம சேது இருந்துட்டு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டே நிக்கிறாரு. இங்க பாருங்கப்பா, எனக்கு இந்த விஷயத்துல டைம் வேணும்ப்பா, எனக்கு இவளை ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு மனம் வரவே இல்லை. நான் இவ கூட வாழணும்னு நினைச்சா இவ பண்ணது துரோகம் மட்டும்தான் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. இங்க பாருப்பா சேது, அவ பண்ணதெல்லாம் தப்புதான், நான் இல்லை நல்லா சொல்லல, இந்த உலகத்துல யாருமே தப்பு பண்ணாம இல்ல, சரியா? அவ தப்பு பண்ணது, அவ தப்பு பண்ணதை அவ எப்பவே உணர்ந்துட்டா. உணர்ந்ததுக்கு அப்புறமும் அவளை தண்டிக்கிறது ரொம்ப தப்புப்பா, இனிமே அவளை சந்தோஷமா வச்சுக்க பாருப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு, நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்ப்பா, நான் யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருப்பா, நீ எவ்வளோ நேரம் வேணாலும் யோசி, ஆனா நல்ல முடிவா எடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாரிய சேது, ராசாங்கம், நீ இந்த இப்படி ஒரு முடிவு எடுப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு, இங்க பாருமா, நான் இத்தனை நாள் வரைக்கும் ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சது ரொம்ப பாவம்னு நினைக்கிறேன். அவங்க சின்ன சிறுசுங்க, சின்ன சின்ன வயசுல தப்பு பண்ணிட்டா அவங்கள திருத்த தான் பார்க்கணும், அவங்கள ஒரே அடியா தண்டிச்சிடக்கூடாது இல்லையா, அதனாலதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும், இங்க பாரியா ராசாங்கம், இப்பதான் நீ நல்ல முடிவு எடுத்திருக்க, இத்தனை நாளா நான் இந்த இப்படி ஒரு முடிவை நீ எடுக்க மாட்டியான்னு சொல்லிட்டு எத்தனையோ கடவுளை வேண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு போயிட்டு தமிழ் கிட்ட, இங்க பாரு தமிழ், நீ இந்த வீட்டுல இல்லாம இந்த வீடே வெறிச்சோடி போய் இருந்துச்சுமா, நீ வந்ததும் மகாலட்சுமி வீட்டுக்கு வந்த மாதிரியே இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு, போயிட்டு நம்ம தமிழை இருந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே பாரு தமிழ், இனிமேல் நீ எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, இனிமே உனக்கு எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்கக்கா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஆனால் எனக்கு இதில் விருப்பமே இல்லை. இப்போ நான் வாழ்கிறதுக்கு வந்தாலையும் கண்டிப்பாக நான் பின்னாடி நடந்த விஷயத்தையெல்லாம் என்கிட்ட சொல்லி சொல்லி காட்டி என்னை கஷ்டப்படுத்துவாங்க. கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில் எனக்கு சந்தோஷம் இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாவித்திரி இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, அவளையே வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்கிறா, அவளை போயிட்டு வாழு வாழுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க, எதுக்காக இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, சேதுக்கு வேற கல்யாணம் பண்ணலாம் நம்ம அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு ராசாங்க வந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு சாவித்திரி, நீ பேசாம அமைதியா இருன்னு உன்னை எப்பவே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நீ வாயை திறந்த அதுக்கப்புறம் வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்றாங்க. நம்ம ராசாங்க கோவப்பட்டதுல நம்ம சாவித்திரி இருந்துட்டு கப்புச்சிப்புன்னு அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழை ஏத்துக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது இருந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. நம்ம சேது என்ன முடிவு எடுப்பாருன்னே தெரியல. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட வந்து, அப்பா நல்லதோ கெட்டதோ எனக்காக நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, அந்த முடிவுல நான் முழுசா சம்மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்த எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். தமிழ் இருந்துட்டு ரொம்பவே ஆச்சரியமா நம்ம சேதுவை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம ராசாங்கம் இருந்துட்டு சேதுவை கூட்டிட்டு போயிட்டு நம்ம தமிழ் கையில கொடுக்குறாங்க. இங்க பார்ப்ப தமிழ், இனிமே எந்த தப்பும் பண்ணக்கூடாது, உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை நடக்குதோ, உன் வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் சேது கிட்ட சொல்லிட்டு கண்டிப்பா சேது அதுக்கான முயற்சி எடுத்து ஏதாச்சும் சரி பண்ணி கொடுப்பான், நீயா ஒன்று பண்ணிக்கிட்டு நீ உன் வாழ்க்கையை சிக்கல் பண்ணிக்காத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சேது, அதாவது தமிழும் சேதுவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதெல்லாம் நம்ம ராசாங்கத்தால் தான். இந்த ராசாங்கம் வந்து இனிமே நம்ம தமிழை எப்படி பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும்.